ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நிறைய நம்ம ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு சாம்பிராணி புகை போடுவது, அதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை இப்போ நிறைய பேர் நம்ம மறந்து கொண்டே வரோம் அந்த பழக்க வழக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பெண்கள் குளிச்சுட்டு அவர்கள் அவர்களுடைய அந்த முடியை குளிர்விப்பதற்கு இப்போ கண்டுபிடிச்ச இந்த உபகரணங்களையும் தேவையில்லாத சாதனங்களையும் தான் பயன்படுத்துகின்றனர். ஆனால் முன்னொரு காலத்தில் வாழ்ந்தவங்களாம் எப்பொழுதுமே இப்பயும் ஒரு சில வீடுகளில் கூட அந்த பழக்கத்தை கடைபிடித்து கொண்டு வரார்கள். அதாவது கூந்தலுக்கு சாம்பிராணி புகை போடுவது, இது மிகவும் ஒரு இயற்கையான முறையில் நமக்கு கூந்தலுக்கு மிகவும் உடலுக்குமே ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கின்றது. சாம்பிராணி பார்த்திங்கன்னா நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபடும் பொழுதும் இறை சக்தியை பெருக்குவதற்கும் இது உதவுகிறது. உடல் ஆரோக்கியத்திற்கும் வீட்டில் எப்பொழுதுமே எந்த ஒரு தேவையில்லாத நோய் கிருமிகள் இந்த மாதிரியான எந்த ஒரு சக்திகளுமே உள்ளே வரவும் இந்த சாம்பிராணியானது அந்த இடத்துல இடம் கொடுக்காது. அந்த வகையில் சாம்பிராணியோட பெனிஃபிட்ஸை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க Namma Sivan Kovil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சாம்பிராணி புகை பார்த்தீங்கன்னா நச்சு கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் மிக்கது. எனவே வீடுகளில் நாம் பயன்படுத்தும் எல்லா இடங்கள்லையுமே சாம்பிராணி புகையிட்டு வர கிருமிகள் விலகிவிடும், வீட்டில் உள்ளவர்களுக்கும் எந்த பாதிப்புகளும் நேராது என்று எண்ணத்திலேயே வீடுகளில் சாம்பிராணி புகை போடுகின்றனர். பொதுவாக நம்ம எல்லாருமே சாம்பிராணி புகை அப்படின்னு போடுவது நம்ம பூஜைகள் செய்யும் பொழுது, இறை வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது, இல்லை வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வீட்டை மணக்கச் செய்யும் வகையில் இந்த வாசனை சாம்பிராணியை நம்ம போடுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே தினமுமே இதை நம்ம போட்டுக்கொண்டே வருவது ஒரு நல்ல ஒரு பழக்கமாக இருக்கும். நம்மளுடைய வீடும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அந்த இறை சக்தியோடும் எந்த ஒரு தேவையில்லாத கெட்ட சக்திகளும் உள்ளே வராத வகையில் அது நிறைந்திருக்கும். இன்றைக்கும் பல ஊர்கள்லையும் வீடுகள்லையும் சின்ன சின்ன கிராமங்களில் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தூபம் கடை கடையாக சென்று நிறைய பேர் போடுறவங்களும் இருக்கின்றனர். அது இப்போ உள்ள நிறைய டெக்னாலஜி வளர்ந்த நகர்ப்புறங்கள் இல்லைனாலும் சில இடங்களில் இது இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்பேற்பட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தேவையில்லாத மனதை துன்பப்படுத்த நினைக்கின்ற எந்த ஒரு செயல்களுமே அவர்களுக்கு வராது. சாம்பிராணி தூபம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூழலுக்கும் மனதிற்கும் ஒரு நிதானத்தை ஏற்படுத்தும். ஏதோ தீய சக்தி நாம் இருக்கும் இடத்தில் இருந்து விலகியதை போன்ற ஒரு உணர்வை நம்ம அதில் ஏற்றுக்கொள்ளலாம். யதார்த்தத்தில் சாம்பிராணி தூவமிடுதல் இன்றைய தலைமுறையினர் பலரும் அறிந்திருக்க முடியாத ஒன்றுதான். அவ்வளோ ஏன் தூவமிடுதல் என்கிற வார்த்தையே பலர் அறிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. தற்போதைய பரபரப்பான கலாச்சாரத்தில் கூந்தல் பராமரிப்பு கூட பல பொருட்களில் வந்துவிட்டன. தலை குளித்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உபகரணங்களை வைத்து தான் நம்ம தலையை சேதப்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஏன்னா எப்பொழுதுமே இயற்கையாக கிடைக்கின்ற சாம்பிராணியை நம்ம பல மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. அதன் மூலம் நம்ம கூந்தலை உலர்விக்கப்படும் பொழுது அது பெண்களுக்கு மிகுந்த ஒரு நல்லதை கொடுக்கும். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதெல்லாம் மெல்ல மெல்ல மறந்து விட்டு வருகின்றனர். உண்மையில் பார்த்திங்கன்னா கூந்தலுக்கு தூபம் இடுவதில் ஏராளமான நன்மைகள் நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். உடல் மட்டுமல்லாமல் மனமும் ஆரோக்கியம் பெறும் அப்படிங்கிறது தான் உண்மை. இறை வழிபாடுல நம்ம மேற்கொள்ளும் பொழுதும் பார்த்திங்கன்னா அப்பொழுதுமே சாம்பிராணி தூபம் நம்ம போட்டுக்கொண்டே இறை வழிபாடை மேற்கொள்வது ஒரு சிறந்த பலனாக இருக்கும். நம்மளுடைய மனதையுமே அது நிதானப்படுத்தும். ஏன்னா நம்ம இறை வழிபாட்டுக்குள்ளே மேற்கொள்ளும் பொழுது சில விஷயங்கள் நம்மளை கடந்து போகணும், இல்லை தேவையில்லாத எண்ணங்கள் கூட தோன்றும். அப்போ மனதானதை நம்ம ஒருநிலைப்படுத்தணும்னா அதற்கு ஒரு நல்ல மனம் வேண்டும். அந்த நேரத்தில் நம்ம சாம்பிராணி தூபம் காட்டும் பொழுது அதை நம்ம சுவாசிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா மனதிற்கு ஒரு இனிமை கிடைக்கும். அந்த புத்துணர்ச்சியோடு நம்ம இறை வழிபாடை முழுவதுமாக மேற்கொள்வதற்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே நறுமணம் வாய்ந்த தேவையில்லாத விஷயங்களை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இயற்கையான முறையில் எப்பொழுதுமே பயன்படுத்துவது தான் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு குளித்து முடித்த உடனே உடலானது எப்பொழுதுமே ஒரு வாசனோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத உபகரணங்களை வைத்து நம்ம நம்ம உடம்புல அடித்துக்கொள்கிறோம். இயற்கையிலே நம்ம தயாரிக்கப்படுகின்ற இந்த ஜவ்வாதை நம்ம பயன்படுத்துவது அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுதான் நமக்கு எப்பொழுதுமே சிறந்தது. இப்போ சில சாம்பிராணிகளை நம்ம எப்படி நாமளே தயாரிக்கலாம், அதனுடைய வகைகளையும் நம்ம இதில் பார்க்கலாம். இது நமக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல பலனை கொடுக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா மனநிலையை இனிமையாக்கும் மனதூபம் அந்த சாம்பிராணி. இதை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு, லவங்கபத்திரி, அருகருட்டை, திருவட்டப்பச்சை போன்றவையை நம்ம நூறு கிராம் எடுத்துக்கொள்ளணும். தலா ஒன்று ஒன்று நூறு கிராமு. அப்புறம் கற்கண்டு மற்றும் சாம்பிராணி தலா ஐநூறு கிராம், சந்தனத்தூள் ஒரு கிலோ. இந்த அளவின் அடிப்படையில் அவரவர் தேவைக்கேற்ப குறைக்கவும் சேர்த்து கொள்ளலாம் என்ற விகிதத்தில் எடுத்து பொடி செய்து தலைக்கு தூவமிட்டு கொண்டால் கபாலத்துக்கும் தலைமுடிக்கும் மிகவும் நல்லது.
நம்ம குளித்து முடித்து விட்டு வந்ததுக்கப்புறம் இந்த தூவமிடுவலை நம்ம பயன்படுத்துவது நம்மளுடைய முடிக்கும் நம்மளுடைய மனநிலைக்கும் ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நறுமணம் தூண்டும் சாம்பிராணி புகை அப்படிங்கிறத நம்ம வீட்டிலேயே தயாரிக்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனத்தூள் எழுபத்தி ரெண்டு கிராம், கிச்சிலி கிழங்கு ஐம்பத்தைந்து கிராம், வெள்ளை குங்குளியம் ஐம்பத்தைந்து கிராம், லவங்கம் பதினைந்து கிராம், ஜாதிக்காய் பதினைந்து கிராம், மட்டிப்பால் பதினைந்து கிராம், நாட்டு சர்க்கரை இருபத்தைந்து கிராம். மேற்கூறிய அனைத்தையுமே நன்றாக பொடி செய்து தலைக்கு தூபமிடலாம். இது தலைமுடியில் நறுமணத்தை உண்டாக செய்யும், மனதையும் நம்மளுக்கு ஒழுங்குபடுத்தும். அடுத்த சாம்பிராணி பார்த்தீங்கன்னா சந்தனாதி தூப சூர்ணம். இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம், எலாமிச்சை வேறு, சாம்பிராணி தலா இருபத்தைந்து கிராம், கிச்சிலி கிழங்கு, கோரைக்கிழங்கு, தேவதாரு, குங்குளியம், கொம்பரக்கு, ஏலம், லவங்கம், கோட்டம் இவற்றையெல்லாம் தலா பதினாறு கிராம் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அகருக்கட்டை இருபத்தைந்து கிராம், சீனி சர்க்கரை அறுபது கிராம். இவை அனைத்தையும் நன்றாக பொடி செய்து சிறிது பன்னீர் விட்டு பிசைந்து சூரிய ஒளியில் உலர வைக்க வேண்டும். நன்றாக உலர்ந்ததும் இந்த தூள்களை மீண்டும் நன்றாக பொடி செய்ய வேண்டும். இந்த பொடியை கொண்டு தூவமிட்டால் குளிர்ந்த நீரில் தலைக்கு குளிப்பதால் உண்டாகும் தலைநோய், நீர் கோர்த்தல், ஜலதோஷம், மூக்கில் நீர் வடிதல் மற்றும் தலைமுடியில் உண்டாகும் துர்நாற்றம் போன்றவை அனைத்துமே நீங்கிவிடும். இவற்றையெல்லாம் நம்ம முறைப்படி செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம். இல்லைன்னா அதற்கென்று இருக்கின்ற கடைகளில் வாங்கி நம்ம பயன்படுத்துவது சிறப்பு. தேவையில்லாத எந்த ஒரு நறுமணம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம இப்போ உள்ள காலத்தில் செண்டு அது போன்ற எதையுமே பயன்படுத்த வேண்டாம். இவ்வாறானதை பயன்படுத்தினாலே உடல் எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இவை பூராமே இயற்கையாகவே மூலிகைகளாக நமக்கு வந்தடைகின்றது. அது எல்லாமே நாங்கள் நம்ம ஒன்றாக அரைத்து பயன்படுத்தும் பொழுது அதனுடைய அனைத்து பலன்களும் நமக்கு ஒன்றாக ஒரே நேரத்தில் கிடைத்து விடுகிறது. அதனால் அனைவருமே இவ்வாறான விஷயங்களை இந்த சாம்பிராணி புகை போன்றவையை நம்ம பயன்படுத்துவது சிறப்பு. இவற்றை நம்மளால் செய்ய முடிஞ்சால் செய்யலாம், இல்லாத வரைக்கும் நம்ம கடையில் முறைப்படி நல்லதாக பார்த்து வாங்கி கொண்டு அதை கூட நம்ம பயன்படுத்துவது நல்லது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்ம குளித்ததற்கப்புறம் தலைக்கு குளித்ததுக்கு பின்னாடி கூந்தலை உலர்த்த வேண்டியது மிகவும் அவசியம். சரியாக நம்ம முடியை உணர்த்தலை அப்படிங்கிற பட்சத்தில் ஈரமாகவே இருக்குதுன்னா தலையில் நீர் கோர்த்தல், தலைவாரம், சளி போன்ற தேவையில்லாத பிரச்சனைகள், தலை சார்ந்த பிரச்சனைகள் அதிகமே நமக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் எப்பொழுதுமே குளித்த உடனே நம்ம தலையை நல்லா துவட்டி விடுவது நல்லது. இந்த சாம்பிராணி தூபமானது பெண்கள் மட்டும்தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என வயது வரம்பின்றி அனைவருக்குமே இந்த தூபமானது நம்ம போட்டுக்கொள்ளலாம். இது இயற்கையிலே கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால நம்ம எந்த ஒரு பாதிப்புகளுமே நமக்கு ஏற்படாது. நம்ம இப்போ உள்ள உபகரணங்களை தான் நம்ம பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதற்குத்தான் நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ தேவையில்லாத ப பயன்பாடுகளால் முடி முடி கூட நம்மளுக்கு நிறைய கொட்டுவது உண்டு. அதனால் சாம்பிராணி புகையை நம்ம பயன்படுத்துவது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா வீடுகள்லையுமே இந்த சாம்பிராணி தூபத்தை நம்ம வீடு முழுவதும் பரவச் செய்வது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நம்மளால் தினமும் பண்ண முடிஞ்சால் கூட கொஞ்சம் தினமும் பண்ணலாம். இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற நாட்கள்லையாவது நம்ம பண்ணுவது சிறப்பு. புகையை வீடு முழுவதும் நம்ம பரவ செய்தால் அளப்பரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நம் முன்னோர்கள் வழி வழியாக தொடர்ந்து இந்த நடைமுறை பழக்கத்தை கடைபிடித்து வந்தனர். ஆனால் இப்போது அதனை மாற்றி கம்ப்யூட்டர் வடிவமாக நம்ம மாற்றி வருகிறோம். அதனால் இயற்கையாக இந்த புகையை போடும் பொழுது கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய முறையில்
நிறைய வீடுகள்லையுமே ரெடிமேடாக நம்ம சாம்பிராணியை கடைகளில் கூட வாங்கி பயன்படுத்துவது உண்டு. அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். ஆனாலும் அதுலேயும் பார்த்திங்கன்னா சில விஷயங்களை கலப்பது உண்டு தான். அதனால் நம்ம இயற்கையாகவே நாமளே செய்து கொண்டு வைப்பது தான் ஒரு சிறந்த பலனை அளிக்கக்கூடியது. அவ்வளோக்கு நம்மளால் வாங்க முடியாத பட்சத்தில் அதையுமே நம்ம வாங்கிக்கலாம். அந்த நறுமணம் நம்ம நல்ல ஒரு மணமானது ஏற்படக்கூடிய சாம்பிராணியை நம்ம வாங்கி பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் கொட்டாங்குச்சியை எரித்து அதிலிருந்து வெப்பத்தணலில் சாம்பிராணி தூவி வீடு முழுவதும் புகையை எழுப்பி இறை வழிபாடு செய்து வந்தாலே எத்தகைய தீய சக்திகளாக இருந்தாலுமே அது தலைதெறிக்க ஓடிவிடும் அப்படிங்கிறதான் ஐதீகம். பூஜையில் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிக்கு சாம்பிராணி போடும் வழக்கம் என்பது தொன்று தொட்டு இருந்து வரும் ஒரு வழக்கம்தான். பாறை போல இறுகி கிடக்கும் சாம்பிராணி கட்டிகள் தீயில் பட்டவுடன் புகையாகி போகிறது. அதுபோல தான் நமக்கு வரும் கடினமான துன்பங்கள் எல்லாமே சாம்பிராணி போட போட விலகி ஓடும் என்பது ஒரு நம்பிக்கை. இதுவே இறைவனுக்கு சாம்பிராணி போடுவதன் தாத்பரியமும் கூட. கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா தூபாக்கால் என்று ஒன்று இருக்கும். இதில் மரக்கரியை எரிய செய்து அந்த கனலில் சாம்பிராணியை போடுவது ஒரு வழக்கம். அக்னி உருவமாக உள்ள இறைவனின் அருள் கடாட்சம் கிட்டியவுடனே புகையை போன்று நமது துன்பங்கள் அனைத்தும் லேசாகி விடுமாம். இதன் ஐதீகம், இதற்கு பின்னாடி உள்ள தாற்பயமும் இதுதான். அப்போ எப்பொழுதுமே நம்ம எந்த ஒரு செயலை எடுக்கும் பொழுதும் சாம்பிராணி புகை போடும் பொழுதும் கூட நம்மளுடைய மனதானதை நம்ம எப்படி கட்டுக்குள் கொண்டு வந்து அந்த இறைத்தன்மையை ஏற்படுத்தி கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கின்றது. எதை செய்தாலுமே நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து விடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான் நம்ம மேற்கொள்கிறோம். இப்போ இறை இறை வழிபாட்டில் நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்னாலே நமக்கு ஏற்படுகின்ற அந்த சங்கடங்கள்ல இருந்து அவர் நம்மளுக்கு தீர்த்து வைத்து அதை காத்தருள்வார் அப்படிங்கிறதுக்காக தான். அதுபோல தான் நம்ம அந்த நம்பிக்கையின் காரணமாக நம்ம செய்யும் பொழுது எல்லா விஷயங்களும் நமக்கு நன்மையாகத்தான் போய் முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு தேவையில்லாத சிந்தனைகளும் நமக்குள்ள ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. எதை செய்தாலுமே நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பொழுது அதனுடைய பலனும் நமக்கு நல்லபடியாக வந்தடையும் அப்படிங்கிறதான் ஐதீகம். நிறைய பேருக்கு நம்ம தொடர்ந்து சாம்பிராணி தூவும் பொழுதும் இறை வழிபாடு மேற்கொண்டும் நம்ம நினைத்தது நடக்கலைன்னா நம்மளுடைய மனசஞ்சலம் தான் காரணம். இப்போ இரண்டு பேர் ஒரு போட்டியில் கலந்துக்கிறாங்கன்னா இரண்டு பேர்லையுமே நல்லா தான் பண்ணுறாங்க, ஆனால் ஒருவர் தான் வெற்றி பெறாருன்னா அவர்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த தன்னம்பிக்கையை பொறுத்து தான். ஏன்னா அந்த கடினமான செயல்களையும் நம்ம எப்படி ஏற்படுத்தி கொள்கிறோம், நமக்கு தகுந்தால் போல ஏற்படுத்தி கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல இருக்கின்றது. பதட்டத்தோடு நம்ம விளையாடும் பொழுது அந்த விளையாட்டில் நமக்கு ஒரு பயம்தான் இருக்கும். அதில் நான் வெற்றி காண்பேன் அப்படிங்கிற அந்த உற்சாகத்தோடு நீ எப்பொழுதுமே எங்கே போனாலுமே இருக்கின்ற அந்த மனநிலை அப்படிங்கிறது, இப்போ வீட்டில் இருக்கிறோம்னா அந்த மனநிலை லேசாக இருக்கின்றோம்.
இல்லை வெளியே வேலைக்கு போனோம்னா அதற்கு ஒரு மனநிலை இருக்கும். எப்பொழுதுமே மனநிலை அப்படிங்கிறது ஒரே நிலையாக இருந்தால் மட்டும்தான் எல்லா இடத்துலையுமே நமக்கு அந்த சகஜமான வாழ்க்கையானது நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதற்காக தான் இவ்வாறான முறைகளெல்லாம் நம்ம பின்பற்றுகின்றோம். மனதானதை சீர்குலைய விடாமல் எப்பொழுதுமே அமைதியாகவும் பக்குவப்படுத்துவதற்காக தான். சாம்பிராணி தூபம் நம்ம போடும் பொழுது தீய சக்திகள் நம்மளை அண்டாது. சாம்பிராணி புகை என்பது நுண்கிருமிகளை அழிக்க வல்லது. சாம்பிராணி லட்சுமி கடாசத்தை தரவல்லது. சாம்பிராணி இறுதியில் மோட்சத்தையும் தரவல்லது. தொடர்ந்து இறைவனுக்கு சாம்பிராணி போட்டு வந்தால் நமது வாழ்க்கையும் கூட நறுமணத்துடன் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
இந்த முறையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரம் வாரம் பின்பற்றி கொண்டே வரும்பொழுதே உங்கள் வீட்டில் ஒரு வித எதிர்வினைகள் நீங்கி இறைசக்தியை நீங்கள் உணரலாம். அந்த நேர்மறை ஆற்றல்களை உணர ஆரம்பித்து விட்டாலே நம்ம செய்கின்ற செயல்களுமே நல்லபடியாக முடியும். நம்ம வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நிகழ்ச்சிகள் வைத்தாலுமே அது சிறப்போடு முடியும் அப்படிங்கிறது தான். நம்ம இப்போ ஒரு வீட்டிற்கு போகிறோம், ஒரு வாடகை வீடாக இருக்கட்டும், இல்லை ஒரு புது வீடை கட்டுறோம், இப்படி எல்லாமே செய்தாலுமே முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம சாமி கும்பிட்டுட்டு ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்து விட்டு அப்படி செய்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிற்குள்ளேயே நம்ம நுழைவோம். ஏன்னா அந்த இடத்துல முதல்ல நம்ம நேர்மறை ஆற்றலை வளர்த்ததுக்கு அப்புறம்தான் அந்த வீட்டில் நம்ம தங்கணும். அப்படியே போய் பார்த்தீங்கன்னா நம்ம தங்குவதனால அதற்கு முன்னாடி இருந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம புதுசாக கட்டுகின்ற வீடுகளாக இருக்கட்டும், அந்த இடத்துல அந்த தெய்வ அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அங்கே தங்கக்கூட முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு பல துன்பங்கள் ஏற்படும், நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படும், இப்படி பல பிரச்சனைகளானது நம்ம கூட ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு எதிர்வினைகள் நம்மளை சூழ்ந்திருக்கும். அதனால் புதுசாக ஏதாவது ஒரு வீட்டுக்கு போனாலுமே அங்கே முறைப்படி சாமி கும்பிட்டு பால் காய்ச்சினதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்லேயுமே நம்ம குடியேறணும். அதற்கு முன்னாடி இருந்தவர்களாக இருக்கட்டும், வீடு ரொம்ப நாள் பூட்டி கிடந்ததாக இருக்கட்டும், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்வினைகள் தான் இருக்கும். ஏன்னா செயல்படாத இடத்துல செயலிழந்த ஒரு எதிர்வினைகள் இருப்பதனால நாம் அங்கே போய் வாழும் பொழுது அந்த எதிர்வினைகளெல்லாம் விலக்கி இறையருளை பெருக்கும் பொழுது தான் நம்ம வாழ்கின்ற வீடும் சரி நாமளும் நல்லபடியாக இருப்போம் அப்படிங்கிறது. தினமும் நம்ம சாம்பிராணி போடணும் கூட அவசியம் கிடையாது. வாரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு நாள் நம்மளுடைய வீட்டில் கட்டாயம் சாம்பிராணி தூபம் போட வேண்டும். அந்த சாம்பிராணி புகையில கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி போடுங்க. கொஞ்சமாக ஜவ்வாது பொடியும் போட்டு இந்த புகையை வீடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா மூலை முடுக்குகள் எல்லாமே காண்பிக்க வேண்டும். வீட்டில் நம்ம எல்லாத்துக்குமும் காண்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாகி எதிர்வினைகள் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்து விலகிவிடும் அப்படிங்கிறது தான். வார வாரம் எதற்கு நம்ம போட சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டு நாள் போடுறோம்னா அந்த வீடு
அந்த வாரத்திற்கு இப்போ செவ்வாய்க்கிழமை போடுறோம், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, இப்படி இரண்டு நாட்கள் நம்ம போடுவோம். அந்த அந்த நேர்மறை ஆற்றல்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் ஆனது அந்த தாக்கு பிடிச்சி அது வரை இருக்கும். அதற்கப்புறம் நம்ம வெளியே சென்று வருவோம், நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இப்படி நிறைய இது வீட்டிற்குள்ளே நடக்கத்தான் செய்யும். அதில் நேர்மறையும் இருக்குது, எதிர்வினைகளும் கிளம்பத்தான் செய்யும். நாமளே வெளியே போயிட்டு வந்தோம்னு வைங்களேன், காலை கழுவிட்டு தான் வீட்டிற்குள்ளே வரணும். சில சமயங்களில் நம்ம உள்ளே வந்துடுவோம், அப்பயும் கூட சில எதிர்வினைகள் நம்ம கூட வரத்தான் செய்யும். அப்போ வாரம் வாரம் நம்ம இந்த முறையை கடைபிடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்த எதிர்வினைகள் எல்லாமே இந்த மாதிரியான நேர்மறை ஆற்றல்கள் வெளியேற்றி விடும் அப்படிங்கிறது தான். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த முறையை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். சாம்பிராணி தூபம் காட்டும் பொழுது கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தையும் ஜவ்வாதையும் பச்சை கற்பூரத்தை நுரி நுணுக்கி போட்டு ஜவ்வாது பொடியுமே அதில் போட்டு நீங்கள் காண்பிக்கும் பொழுது தான் இன்னும் அந்த தெய்வ மனம் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைகளுமே ஏற்படாது அப்படிங்கிறது தான். பூஜை அறையில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூளுடன் கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்து அதில் பன்னீர் ஊற்றி சுவாமி படங்களுக்கு பொட்டு வைங்க. இதே மஞ்சளை நிலைவாசல்ல பூசி பொட்டு வைத்தால் கூட இந்த மஞ்சள் ஜவ்வாது பன்னீர் வாசம் உங்களுடைய வீட்டில் எப்பொழுதுமே வீசிக்கொண்டே இருக்கும். இது உங்களுக்கு இறையருளை கொடுத்து கொண்டே இருக்கும். நம்ம வீட்டிற்குள்ளே என்னதான் ஒரு தேவையில்லாத வீட்டை துடைக்காமல் வச்சிருந்தாலுமே இந்த வாசனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். நம்ம வேற பெர்ஃப்யூமு இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது தான் என்றைக்குமே இறையருளோடு நமக்கு ஒன்று கலந்த ஒரு வாசனை திரவியமாக இருக்கும். அதை நம்ம எப்பொழுதுமே பயன்படுத்துவது நம்ம உடலுக்கும் நம்மளுடைய வீட்டிற்குமே மிகவும் நல்லது. நம்ம வீட்டிற்குள்ளே அந்த வாசல் படியை தாண்டி வரும் பொழுதே நல்ல ஒரு மனமானது நமக்கு கமலும். அதற்கப்புறம் நம்ம வீட்டிற்குள்ளே வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸோட வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையுமே செய்யலாம். நல்ல ஒரு பேச்சாற்றல் அப்படிங்கிறது வெளிப்படும். வரும்போதே பார்த்தீங்கன்னா கெட்ட துர்நாற்றத்தோடு ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்த வகையில் வந்து நம்ம வெளியே நடந்ததை யோசிச்சுட்டு வந்து வீட்டிற்குள்ளே அதே நிலைமையிலிருந்து இப்படி பல பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், வீட்டில் ஏதாவது கேட்பாங்க, நாம் அதற்கு முன்புக்கு முரண்டா பதில் சொல்வது, இவ்வாறு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை உண்டாக்குவதும் இந்த எதிர்வினைகள் தான். அதனால் வீட்டிற்குள்ளே வரும்போதே நேர்மறை ஆற்றலும் வரும். வீட்டிற்குள்ளே வந்து வீட்டினுடைய சூழ்நிலையை மட்டும்தான் நம்ம கவனிக்கிறோம், வேறு எதை பற்றியும் அந்த சிந்தனை நமக்கு வராத மாதிரி இது உதவுகிறது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் அசைவம் சமைக்கிறோம். அசைவம் சமைத்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அசைவத்தினுடைய சுத்தம் செய்த பிறகுமே அதிலிருந்து அந்த நீச்ச வாடை அப்படிங்கிறது மட்டும் அடித்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் ஒரு ஊதுபத்தியை பொருத்தி வைக்கவும்.
சமையலறை ஊதுபத்தி படும் பொழுது ஜாக்கிரதையாக இருக்கும். அடுப்பு பக்கத்திலோ கேஸ் சிலிண்டர் பக்கத்திலோ இந்த ஊதுபத்தியை வைக்காதீங்க. கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா அதை வைத்துக்கொள்வது நல்லது. அந்த நறுமணங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீச்ச வாடைகள் எல்லாத்தையுமே போக்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். முடிந்தால் சிங்குக்கு உள்ளவே அந்த ஊதுபத்தியை கொளுத்தி வைத்துக் கொள்ளவும். இல்லை என்றால் வாசனை நிறைந்த ஷாம்பு, வாசனை நிறைந்த சோப்பு எதையாவது ஊற்றி அந்த வாசனையை சரி கட்டி கொள்ளலாம். அந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா லைட்டாக தொடச்சிருங்க. மற்றபடி நல்ல வாசம் உங்களுடைய வீட்டில் இருக்கும்படி பார்த்து கொண்டாலே இறை சக்தியானது நிரந்தரமாக இருக்கும். குறிப்பாக குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்வதற்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்று. வீட்டில் நம்ம தினமுமே விளக்கேற்றினாலுமே வீடு சுத்தமாக இருந்து இந்த வாசனைகள் மிகுதியாக இருந்தால் தான் வீடு பார்த்தீங்கன்னா இறையருளோடு நிறைந்திருக்கும். அதற்குத்தான் எப்பொழுதுமே பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி புகையை நம்ம எப்பொழுதுமே தூவ வேண்டும் அப்படின்னு சொல்லுவது. எப்போது பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வீட்டை நம்ம குப்பை தொட்டியாக வைத்திருக்க கூடாது. நம்ம நைட்டு தூங்குறோம், நைட்டு தூங்குவதற்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாய் தலைகணியெல்லாம் அதெல்லாம் போட்டு நம்ம விரித்து தூங்குறோம். மறுநாள் பா காலையில் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து மடித்து வைப்பதற்கான பழக்கத்தை ஏற்படுத்தணும். அதே போல் பெட்டில் தூங்கினாலுமே அதை நம்ம சுத்தம் செய்து விடணும். இப்படி அன்றாடம் நம்ம இவைகளை தவறாமல் செய்யும்போது தான் அது ஒரு நல்ல பழக்கமாக இருக்கும். வீட்லேயுமே தரத்தரம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளும். இப்போ குழந்தைகள் இருக்கின்ற வீட்டில் பார்த்தீங்கன்னா பொருட்கள் எல்லாமே கலைந்து இருக்கலாம். அது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இருக்கின்ற வீட்டில் இது எல்லாமே சகஜம்தான். ஆனாலுமே முறைப்படி பார்த்தீங்கன்னா அந்த தேவையற்ற பொருட்களும் அழுக்கு துணிகளும் தேய்க்காத எச்சில் பாத்திரமும் ஒரு வீட்டுக்கு தரித்திரத்தை தேடித்தரும் என்பது நம்முடைய முன்னோர்களின் கருத்து. மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றுங்க. உங்களுடைய இல்லத்தில் பார்த்தீங்கன்னா இன்பமான வாசமும் குலதெய்வத்தின் சுவாசமும் வீசும் என்ற தகவலை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தளவு பார்த்தீங்கன்னா பெண்களோடு ஆண்களும் சேர்ந்து இந்த உதவிகளை செய்யும் பொழுது அவர்களுக்கு எளிதாக இருக்கும். அதாவது குழந்தைகள், சிறு குழந்தைகள் இருக்கின்ற வீட்டில் பெண்களுக்கு இணையாக பார்த்தீங்கன்னா ஆண்களுமே அவர்களுக்கு கொஞ்சம் கூடமாட ஹெல்ப் பண்ணும் பொழுது தான் அந்த வீடு இன்னும் சுத்தமாக இருக்கும். வேலைக்கு போயிட்டு வாரம் தான், வேலைக்கு போயிட்டு வந்து எந்த வேலையுமே செய்யாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம உட்கார்ந்து விடக்கூடாது. அவர்களோடு பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகளை நம்ம பகிர்ந்து செய்யும் பொழுது தான் அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும். ஆண்களுமே பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி சாம்பிராணி புகை போட்டு இந்த வழிபாடுகளை செய்வது அவர்களுக்கு இன்னும் நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெண்கள் தான் செய்யணும். பெண்களால் செய்ய முடியாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு ஆண்கள் செய்வது சிறப்பானதாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஆரோக்கியத்திற்கும் உங்களுடைய குடும்ப நலன் நலனிற்கும் தான். அதனால் அவர்கள் தான் செய்யணும், பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. நீங்களுமே செய்வது உங்களுடைய குடும்பத்திற்கு இன்னும் சுபிட்சமாக இருக்கும். எந்த ஒரு கருத்தையுமே இதில் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
ரெண்டு பேருக்குள்ளேயுமே அந்த அன்பு, ஒருவருக்கொருவர் இந்த விட்டு கொடுக்குற தன்மை எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைந்தது தான் கணவன் மனைவி வாழ்க்கை. ஒரு சிறு சண்டை வந்தாலுமே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டக்குன்னு சமாதானமாகி அந்த டாப்பிக்கை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். அதே நினைச்சுக்கிட்டு அந்த சண்டையை போட்டு பேசிக்கிட்டு அதை வேற யார்ட்டையும் பகிர்ந்துக்கிட்டு இப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு எப்போதுமே சுபிட்சம் பெறாது. இதுவே ஒரு தரித்திரம் மாதிரி தான். அதனால் இருவருக்குள்ள விஷயங்களை எப்பொழுதுமே இருவருமே பேசி கலந்து கொண்டு அதை சரி செய்ய பாருங்க. மற்றவர்களிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். வாரத்திற்கு இருமுறை சாம்பிராணி புகை போடுங்க. முடிஞ்சால் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தியை கொளுத்தி வைங்க. வீட்டில் பூஜை அறையிலையும் சரி மற்ற இடங்கள்லையுமே ஊதுபத்தியை கொளுத்தி வைங்க. வாரத்திற்கு இரண்டு முறை இந்த நான் மேலே சொன்ன மாதிரி பச்சை கற்பூரத்தை முணுக்கி ஜவ்வாது பொடி இதெல்லாம் போட்டு சாம்பிராணி தூபம் காட்டுங்க. இப்படி செய்து வந்தாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நிகழும் அப்படிங்கிறது தான். இந்த வாசனையை முகர்ந்தாலே நம்ம வீட்டிற்கு வருபவர்களுக்கு கூட அந்த நேர்மறை எண்ணம் தான் தோன்றுமே தவிர எதிர்வினைகள் அகன்றுவிடும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு மறக்காமல் இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.